எடப்பாடி அருகே உள்ள வெள்ளரிவெள்ளி கூட்டுறவு சங்கத்தில் கையாடல். 2 கோடி செலுத்தாவிட்டால் பறிமுதல் செய்த சொத்துக்களை எல்லாம் ஏலம் விடலாம். சென்னை ஐகோர்ட் அனுமதி. Salem மாவட்டம் எடப்பாடி அருகே உள்ள வெள்ளரிவெள்ளி தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கத்தில் கடந்த 2017 முதல் 2020ஆம் ஆண்டு வரை பயிர்க்கடன் உள்ளிட்ட பல்வேறு இனங்களில் 3.63 கோடி அளவிற்கு மோசடி நடந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. இது தொடர்பாக கூட்டுறவு உயரதிகாரிகள் உரிய விசாரணை நடத்தி கூட்டுறவு சங்க செயலாளர் மோகன், உதவி செயலாளர் மணி, தலைமை எழுத்தர் ரவிக்குமார் ஆகியோரை தற்காலிக பணி நீக்கம் செய்தனர். இது தொடர்பாக Salem மாவட்ட பொருளாதார குற்றப்பிரிவு போலீசிலும் புகார் அளிக்கப்பட்டது. அதன் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து செயலாளர் மோகன், தலைவராக இருந்த சத்யபானு, உதவி செயலாளர் மணி, தலைமை எழுத்தர் ரவிக்குமார் ஆகியோரை கைது செய்தனர். இந்நிலையில் இந்த மோசடி தொடர்பாக அலுவலர்கள் மீது துறை ரீதியான நடவடிக்கை எடுக்க கூட்டுறவு இணை பதிவாளர் ரவிக்குமார் உத்தரவிட்டார். இதையடுத்து வெள்ளரிவெள்ளி கூட்டுறவு சங்க செயலாளர் கவிதா விசாரணை நடத்தினார். இதில் உதவி செயலாளர் மணி, தலைமை எழுத்தர் ரவிக்குமார் ஆகியோர் 1.8 கோடி கையாடல் செய்து உறுதியானது. இதையடுத்து அவர்கள் 2 பேரும் டிஸ்மிஸ் செய்யப்பட்டனர். இதையடுத்து சங்கத்தில் கையாடலில் ஈடுபட்ட முன்னாள் செயலர் மோகன், உதவி செயலர் மணி உள்ளிட்ட பணியாளர்களின் சொத்துக்களை பறிமுதல் செய்து ஏலம் விட கூட்டுறவு அதிகாரிகள் நடவடிக்கை மேற்கொண்டனர். இதனிடையே பறிமுதல் செய்யப்பட்ட சொத்துக்களை ஏலம் விட தடை விதிக்க கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. மேலும் வழக்கை விசாரித்த நீதிமன்றம் கையாடலில் ஈடுபட்ட பணியாளர் வரும் 31ஆம் தேதிக்குள் 2 கோடியை கூட்டுறவு சங்கத்திலும் செலுத்த வேண்டும், அப்படி இல்லையெனில் பறிமுதல் செய்யப்பட்ட சொத்துக்களை ஏலம் விடலாம் என கூட்டுறவுத்துறை அதிகாரிகளுக்கு அனுமதி வழங்கி உத்தரவிட்டார்.